அனைவருக்கும் வணக்கம். வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமிங்க. இந்த விஜயதசமியில நம்ம வீட்டு குழந்தைங்களை போயிட்டு ஸ்கூலில் அட்மிஷன் போடுவோம். அப்படி அட்மிஷன் போடும்போது தயவு செஞ்சு எல்லா பேரண்ட்ஸும் உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியங்க. அதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு படிப்பு முக்கியமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பும் அவங்களுடைய உயிரும் நமக்கு ரொம்ப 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 முக்கியங்க. தயவு செஞ்சு நம்ம வீட்டு குழந்தைங்கள அந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கும் போது அந்த பள்ளிக்கூடத்தில் இதுக்கு முன்னாடி ஏதாவது பாலியல் பிரச்சனை நடந்திருக்கா, அவங்க மீது ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா, அது மட்டும் இல்லாத அங்கே வந்து பல மர்ம மரணங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறத தயவு செஞ்சு சுற்றி அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் அவசியம் நீங்கள் வந்து நியூஸை பார்க்கணும். நியூஸை பார்த்து எந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத தயவு செஞ்சு அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்க. அப்படி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சுங்க அந்த ஸ்கூலில் போயிட்டு நம்மளுடைய குழந்தைங்கள சேர்க்காதீங்க. ஒரு சில இடத்துல பள்ளிக்கூடத்தில் தப்பு நடக்குது அப்படின்னா அங்கே வந்து சட்டம் தன் கடமையை செய்யும், அவங்களுக்கான தண்டனையும் கிடைக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பணபலம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் அவனுங்க பள்ளிக்கூடத்தில் எந்த ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் மீது வந்து சட்டம் தன் கடமையை செய்யாது, அவனுக்கான தண்டனையும் கிடைக்காதுங்க. அவன் வந்து குற்றம் செஞ்சிருந்தாலும் அவன் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி தான் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இப்போ பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில பள்ளிக்கூடத்துல அவனுங்களே நம்ம வீட்டு பிள்ளைங்களோட உயிரை போக்கிட்டு இதை நான் பண்ணவே இல்லை அப்படின்னு பல சாதனைகளை படைச்சிட்டு இருக்கிறானுவோ. உதாரணமா இப்போ எடுத்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கனியாமூர்ல அந்த சக்தி பள்ளிக்கூடத்துல இதுக்கு முன்னாடி எத்தனையோ மர்ம மரணங்கள் நடந்திருக்கு. நம்ம வீட்டு பிள்ளையோட உயிர் போனதுக்கும் இந்த நாள் வரைக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியலைங்க. அவனுங்களே நம்ம வீட்டு பிள்ளைய ஏதோ பண்ணிட்டு நான் பண்ணவே இல்லை, குழந்தையே தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்றானுங்க. இதே போல பார்த்தீங்கன்னாக்க விழுப்புரத்துல கூட ஒரு ஸ்கூல்ல ஒரு குழந்தை வந்து படிக்கிறதுக்கு சின்ன குழந்தை தான் அந்த ஸ்கூலுக்கு போயிருக்கு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னாக்க அருகாமையில இருக்கக்கூடிய அந்த டிச்சில் போய் விழுந்துருச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அந்த டிச்சில விழுந்த குழந்தைக்கு யூனிஃபார்மே நினையாம இருந்திருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பொய் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாணவன் வந்து அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அந்த கிணத்துக்குள்ள கடந்தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிணத்துக்குள்ள எப்படி கடந்தான் அப்படின்னா அந்த கிணறு பார்த்தீங்கன்னாக்க இரும்பு ஆல சுத்தி மூடப்பட்ட ஒரு கிணத்துக்குள்ளதான் அந்த மாணவன் கடந்ததா சொன்னாங்க. இப்ப இந்த மாதிரி பொய்களை சொல்றாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஸ்கூல்லாம் தயவு செஞ்சு யாரும் போயிட்டு நம்ம வீட்டு குழந்தைங்கள சேர்க்காதீங்க. தயவு செஞ்சு யாருமே வந்து கடந்து போகாதீங்க. யார் வீட்டு பிள்ளைக்கு எதானே நடந்தது, நமக்கு என்ன, நம்ம வீட்டு பிள்ளை நல்லபடியா படிச்சுட்டு வரோம் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம். அப்படி எல்லாரும் நினைக்கிறதுனால தான் அவனுங்க அடுத்தது தவறு பண்ணிக்கிட்டே போறாங்க. நீங்க பார்த்து அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு நம்ம வீட்டு குழந்தைங்கள சேர்க்காதீங்க. நம்ம சேர்க்க போகும்போதே அந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடமா கெட்ட பள்ளிக்கூடமா அப்படின்னு விசாரித்து சேருங்க. நான்லாம் விசாரிக்காத ஒரு காரணத்தால தான் இப்போ கேள்விக்குறியா நின்றுக்கிட்டு இருக்கேன் என் பிள்ளைய இழந்துட்டு. ஒரு சில பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி உயிரை போக்கிட்டு எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு தப்பிக்கிறாங்க. ஒரு சில பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. அங்கே நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளை படிக்க போகும்போது அங்கே வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதே போல் ஒவ்வொரு நாளும் நியூஸில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு பள்ளியில் 9 வயசு ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அவங்க தாய் போயிட்டு புகார் அளித்ததன் அடிப்படையில் அவங்கள வந்து இப்போ போக்சோ சட்டத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பள்ளிகள்லாம் தயவு செஞ்சு யாருமே சேர்க்காதீங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் மர்மமான முறையில் உயிர் போயிருந்தாலும் சரி, இல்லை அங்கே பாலியல் வன்கொடுமை நடந்திருந்தாலும் தயவு செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு யாரும் சேர்க்காதீங்க. எத்தனையோ பேர் இப்போ விஜயதசமி வருதுன்னு எத்தனையோ பள்ளிக்கூடத்துக்காரங்க அட்மிஷனுக்கு வருவாங்க நம்மளை தேடி. யூடியூப்ல ஒரு சிலர் லிங்கு போடுவாங்க, விளம்பரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு யாரும் பார்த்து நம்பாதீங்க. நீங்களே நேரடியாக போங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட விசாரிங்க. இந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடமா, என்ன ஏது, அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு தயவு செஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டு பிள்ளைங்களை கொண்டு அங்கே சேருங்க. நான் செஞ்ச அந்த தவறை நீங்களும் யாரும் செஞ்சிடாதீங்க. நான் அந்த மாதிரி கண்டிப்பாக அந்த பள்ளிக்கூடத்தை வந்து விசாரிச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துருக்க மாட்டேன். விசாரிக்காத ஒரு காரணத்தால் சேர்த்து இப்போ இந்த 3 வருஷ காலமாக நான் கண்ணீரோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. நான் படுற அந்த வேதனையும் வலியும் தயவு செஞ்சு நீங்கள் யாரும் பட வேண்டாங்க. இப்போது நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் 9 வயசு குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, அந்த செய்தியை நீங்களும் கேளுங்க.
ஓசூரில் தனியார் குழந்தைகள் காப்பகத்தில் தங்கி படித்து வந்த 9 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பள்ளி தாளாளரும் காப்பக உரிமையாளரும் சாம் கணேஷ் என்பவர் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். சிறுமியின் பெற்றோருக்கு பணம் கொடுத்து குற்றத்தை மறைக்க முயன்றதாக சாம் கணேஷின் மனைவி உட்பட 4 பேரையும் போலீசார் போக்சோவில் கைது செய்தனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சத்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் சத்யா, இது குறித்த விவரங்களை பகிரலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மத்திகிரி பகுதியில் இயங்கி வரும் ஒரு ஆதரவற்றோர் காப்பகத்தில் 33 ஆதரவற்ற மாணவ மாணவியர்கள் தங்கி படித்து வருகின்றனர். இந்த காப்பகத்தில் தேன்கனிக்கோட்டை தாலுகா பகுதியைச் சேர்ந்த தந்தையை இழந்த 9 வயதுடைய மாணவி தங்கி 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த மாணவிக்கு உடலில் ரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் போயுள்ளது. இது குறித்து அங்கிருந்த ஆசிரியர்கள் மாணவியின் தாய்க்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து காப்பகத்திற்கு சென்ற மாணவியின் தாய் அவரை ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவர்களிடம் பரிசோதித்துள்ளார். அப்பொழுது அந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவியின் தாய் காப்பகத்திற்கு சென்று காப்பகத்தின் தாளாளரான 63 வயது ஷியாம் கணேஷ் என்பவரிடம் கடுமையாக வாக்குவாதம் செய்துள்ளார். இந்த பிரச்சனையில் மேலும் சிலர் சேர்ந்து சமாதானமாக போக வேண்டும் என மாணவியின் தாயாரிடம் பேசி கட்ட பஞ்சாயத்தும் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மாணவியின் தாய் இந்த சம்பவம் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு குழுவிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அவர்கள் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதை உறுதி செய்த பின் இதுகுறித்து ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செய்த காப்பகத்தின் தாளாளர் ஷாம் கணேசை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். இந்த வழக்கில் இந்த சம்பவத்தை யாருக்கும் தெரியாமல் உண்மையை மறைத்து கட்ட பஞ்சாயத்து செய்த குற்றத்திற்காக காப்பகத்தின் தாளாளர் ஷாம் கணேசின் மனைவி 61 வயதான ஜோஸ்பின், காப்பகத்தின் ஆசிரியை 36 வயதான இந்திரா மற்றும் 63 வயதான செல்வராஜ், 37 வயதான நாதமுரளி ஆகிய 4 பேரையும் மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். மேலும் அந்த காப்பகத்தில் மொத்தம் 33 மாணவ மாணவியர் தங்கி படித்து வந்த நிலையில் அவர்களை போலீசார் மற்றும் அதிகாரிகள் கிருஷ்ணகிரி பகுதியில் உள்ள வேறு காப்பகத்திற்கு அனுப்பி தங்க வைத்துள்ளனர்.
அனைவரும் கேட்டிருப்பீங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த குழந்தைக்கு 9 வயசு தான். 9 வயசு குழந்தைக்கு என்னங்க தெரியும் இந்த மாதிரி கொடுமையை பண்ணுறானுங்க. நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளை படிக்க தான் அனுப்புகிறோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி கூட நமக்கு இருக்க மாட்டேங்குது. எப்போ என்ன நடக்குமோ, நம்ம வீட்டு குழந்தைக்கு எப்போ என்ன ஆகுமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்குங்க. தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் ஆகிய அனைவரும் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு கோரிக்கைங்க. நம்ம ஊருக்கு அருகாமையில் நம்ம கொண்டு ஸ்கூலில் சேர்ப்போம். அந்த ஸ்கூலு நல்ல ஸ்கூலாக என்ன ஏது, அந்த ஸ்கூலில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஒரு தடவைக்கு 10 தடவை விசாரித்து நம்ம வீட்டு குழந்தைங்களை கொண்டு பள்ளியில் சேருங்க. ஒரு சில பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம அனைவருமே ஒன்று இணைந்து தாங்க அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு நம்ம வீட்டு பிள்ளைகளை அங்கே கொண்டு சேர்க்காம அவனுங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும். அப்போதாங்க அவனுங்க திருந்துவானுங்க. ஓ, நம்ம செஞ்ச அந்த தவறால தான் எந்த ஒரு பேரண்ட்ஸுமே நம்ம ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போடாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவனுங்க உணரணுங்க. அவனுக்கான தண்டனையை நம்ம நினைச்சா கொடுக்கலாங்க. சட்டத்துல இருந்து அவங்க தப்பிக்கலாம். எவ்வளவுதான் தவறு செஞ்சுட்டு நான் எந்த ஒரு தவறுமே பண்ணலை அப்படின்னு அவங்க நிரூபிச்சு வெளியே வரலாம். ஆனால் பொதுமக்கள் ஆகிய நம்ம அனைவரும் ஒன்று இணைஞ்சோம்னா அவனுங்களுக்கான தண்டனையை நம்ம நினைச்சா கொடுத்துடலாங்க. இப்படிலாம் தப்பிச்சு வெளியே வரவனுக்கு நம்ம நினைச்சாக்கா அவனுக்கு தண்டனையை கொடுக்கலாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்களை அந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்காம இருந்தாலே போதுங்க, அவனுக்கான தண்டனை கிடைச்ச மாதிரிங்க. அப்பயாவது அவன் செஞ்ச தவறை உணருவாங்க. நம்ம செஞ்ச தப்பால தான் எந்த ஒரு பேரண்ட்ஸுமே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அட்மிஷன் போட வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதாவது உணர்வாங்க. இதுதாங்க நம்ம வந்து அவனுக்கு தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய தண்டனை. Justice for Srimathi.